பொதுவாக இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிளகு விவசாயம் சம்பந்தப்பட்ட கருத்தரங்கு நடந்துச்சுன்னு சொன்னால் பேச்சை எப்படி ஆரம்பிப்போம் அப்படின்னா, சமவெளியில் மிளகு விவசாயம் சாத்தியமா அப்படித்தான் ஆரம்பிக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலை அப்படியே தலைகீழ மாறி போச்சு. இருக்கிற 38 மாவட்டத்தில் 32 மாவட்டத்தில் மிளகு விவசாயம் வந்துருச்சு. 25 வருஷத்துக்கு முன்னாடியே மிளகு விவசாயத்தை தொடங்கி இன்னைக்கு 4 ஏக்கரில் மிளகு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மிளகு விவசாயம் பண்ணுறது தென்னந்தோப்புக்களை ஊடு பயிராத்தான். கிட்டத்தட்ட மிளகு விவசாயிகள் இதில் ரொம்ப பேர் வந்திருப்பீங்க. நல்லா தளர்ச்சியாக வளர்ந்து வருஷா வருஷம் மகசூல் குறையாமல் காய்ச்சிக்கிட்டு இருக்கிற ரகம் எதுன்னு நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்கன்னா கரிமுண்டா நாட்டு ரகம். அதுக்கு பிறகு பன்னியூரா ஒட்டு வீரிய ரகத்தில் பன்னியூரா 1 அது நல்லா வருது. அது இல்லாமல் என்ன காவேரி இருக்குது, வயநாடாக இருக்குது, இன்னும் சில ரகங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சிலது நல்லா காய்ப்பு இருக்குது, சிலது காய்க்கிறதே கிடையாது. அதனால் ரகம் தேர்ந்தெடுப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த மிளகு சாகுபடியில். பசி நேரம், அந்த நேரத்தில் நான் வந்து நிற்கிறேன். சுருக்கமாகவே முடிச்சுக்கிறேன். இந்த மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாய கருத்தரங்கிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து விவசாய பெருங்குடி மக்களையும் வருக வருக என வர இருக்கின்றேன். பொதுவாக இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிளகு விவசாயம் சம்பந்தப்பட்ட கருத்தரங்கு நடந்துச்சுன்னு சொன்னால் பேச்சை எப்படி ஆரம்பிப்போம் அப்படின்னா, சமவெளியில் மிளகு விவசாயம் சாத்தியமா அப்படித்தான் ஆரம்பிக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலை அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. ஏற்கனவே நம்முடைய தமிழ்குமாரன் அவர்கள் நல்ல தெளிவாக ஒன்று சொன்னாங்க, இருக்கிற 38 மாவட்டத்தில் 32 மாவட்டத்தில் மிளகு விவசாயம் வந்துருச்சு. 32 மாவட்டத்தில் மிளகு விவசாயம் வந்ததுக்கு காரணமாக இருந்தவங்க இந்த ஈசாவில் இருக்கக்கூடிய காவிரி கூக்குரல் அமைப்பினுடைய நிர்வாகிகள் சாமி ஸ்ரீமுகா, அன்பிற்குரிய தமிழ்மாறன் மற்றும் ஈசா தொண்டர்கள் இந்த சமவெளியில் மிளகு விவசாயம் சாத்தியம் என்பதை பல்வேறு கருத்தரங்கள் போட்டு நடத்தி விவசாயிகளுக்கு இந்த செய்தி முழுமையாக சென்றடைஞ்சதன் காரணமாக தான் இன்றைக்கு தலைப்பையே நம்ம மாற்றிட்டோம். சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படி இல்லை, இப்போ மிளகு விவசாயத்தை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்துட்டோம். நான் மிளகு விவசாயி 25 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எந்த மாவட்டத்தில் மிளகு விவசாயத்தை தொடங்கினேன்? புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம்னு சொன்னாலே அது எதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டம்? ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்கிற மாவட்டம். வெயில் எப்படி இருக்கும்? ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெயில் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். 25 வருஷத்துக்கு முன்னாடியே மிளகு விவசாயத்தை தொடங்கி இன்றைக்கி 4 ஏக்கரில் மிளகு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மிளகு விவசாயம் பண்ணுறது தென்னந்தோப்புக்களை ஊடு பயிராத்தான். முதல் முதல்ல 1 ஏக்கரில் இந்த மிளகு விவசாயத்தை தொடங்கினேன். தொடங்கும் பொழுது பொதுவாக மிளகு விவசாயம்னு சொன்னால் சமவெளியில் வரக்கூடிய மிளகு ரகம் எது அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். சமவெளியில் வரக்கூடிய மிளகு ரகம் அப்படிங்கிறது நாட்டு ரகமான கரிமுண்டா. கிட்டத்தட்ட மிளகு விவசாயிகள் இதில் ரொம்ப பேர் வந்திருப்பீங்க. நல்லா தளர்ச்சியாக வளர்ந்து வருஷா வருஷம் மகசூல் குறையாம காய்ச்சிக்கிட்டு இருக்கிற ரகம் எதுன்னு நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்கன்னா கரிமுண்டா நாட்டு ரகம். அதுக்கு பிறகு பன்னியூரா ஒட்டு வீரிய ரகத்தில் பன்னியூரா 1 அது நல்லா வருது. அது இல்லாமல் என்ன காவேரி இருக்குது, வயநாடாக இருக்குன்னு சில ரகங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சிலது நல்லா காய்ப்பு இருக்குது, சிலது காய்க்கிறதே கிடையாது. அதனால் ரகம் தேர்ந்தெடுப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த மிளகு சாகுபடியில். அப்படின்னு பார்த்தா நம்ம சமவெளியில் சிறப்பாக வரக்கூடிய ரகம் அப்படிங்கிறது நாட்டு ரகமான கரிமுண்டா. அப்படி கரிமுண்டாவுக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், பொதுவாகவே நாட்டு ரகம் பாரம்பரிய ரகத்துக்கு இருக்கக்கூடிய இயல்பான குணம் வறட்சியை தாங்கிறது, சுற்றுப்புற சூழ்நிலையை தாங்கிறது, நோய் நொடிகளை தாங்கிறது, வருடா வருடம் குறையாம மகசூலை கொடுக்கறது. அந்த தன்மை அந்த நாட்டு ரகத்துக்கு இருக்குது. இதில் நீங்கள் நாட்டு பசுமாட்டில் நீங்கள் அதை பார்க்கலாமே. அது மாதிரி நாடு நாடு நாட்டு நாட்டுன்னு வந்துச்சுனாக்க அந்த தன்மையெல்லாம் இது இருக்கும். இது இல்லாமல் பன்னியூரா ஒன்றுங்கிறது நல்லா காய்க்குது. இது இல்லாமல் மற்ற மற்ற இது அதெல்லாம் இது முக்கால்வாசி பயிர் பண்ணோம்னா அதெல்லாம் கால்வாசி ஊட ஊட அந்த ரகங்களை நம்ம பயிர் பண்ணலாம். ரக தேர்வு செஞ்சுட்டேன். மண் எப்படி இருக்கணும்? இதுக்கு பேர் தோட்டப்பயிர். அப்போ என்ன மண் வேணும்? டக்குன்னு உங்களுக்கு எளிதாக புரிஞ்சுக்கிற முடியுமே. தோட்ட மண். தோட்ட மண்ணு தான் இந்த மிளகு பயிருக்கு உகந்த மண். ரொம்ப பேர் கேட்குறாங்க, கரிசல் மண் களிமண் அதிலெல்லாம் வருமா போமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் போடணும்னு சொன்னாக்க சோதனை முயற்சியாக தான் பண்ணணும். ஒரு 10 மிளகு கண்ணை போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்து வந்துச்சுன்னு சொன்னாக்கா அதுக்கு என்ன செய்யலாம் போகலாம்ங்கிறதெல்லாம் ஆய்வு மேற்கொண்டு அதை நீங்கள் செய்யணும். இது தோட்ட மண் அப்படின்னா செம்மண், மணல் கலந்த செம்மண், சரள மண், இது உகந்தது. நான் பண்ணியிருக்கிறது தென்னந்தோப்புக்களை ஊடு பயிர்.
தென்னந்தோப்புக்களை இப்போ நீங்கள் இந்த இதில் பார்த்துருப்பீங்க வீடியோ காட்சியில். நான் என்னுடைய தென்னந்தோப்பில் ஒரு தென்னைக்கு இன்னொரு தென்னைக்கும் இடைவெளி 25 அடி இருக்குது. நடுவில் 2 வருஷ படர் மரம் நட்டிருக்கிறேன். ஒரு படர் மரத்துக்கும் இன்னொரு படர் மரத்துக்கு எடுக்கிற இடைவெளி 8 அடி நடுவில். பாக்கி மிச்சப்படக்கூடிய அந்த இடங்களை தென்னை மரத்துக்கு ஒதுக்கி விட்டுறணும். அப்போ நடுவில் வருஷம் 2 வருஷம் வரும். அது கிழக்கு மேற்கில் பார்த்தாலும் 2 வருஷம் தெரியும், தெற்கு வடக்கில் பார்த்தாலும் 2 வருஷம். 500 படர் மரங்கள் நடலாம். எந்த மரத்தை படர் மரங்களாக இந்த மிளகு படரக்கூடிய மரங்களாக நீங்கள் நடலாம் அப்படின்னு பார்த்தா, கிளேரி செடியா, வாதநாராயணன், சீமை கிழுவை. சீமை கிழுவைன்னா முள் இருக்காது, கிழுவை மட்டும் நல்லா வளரும், தடிமனாக வரும். அதாவது இந்த படர்ந்து இந்த மிளகு கொடி தொங்கும் பொழுது அதை தாங்கி நிற்கணும். அதுக்காக தான் அந்த சீமை கிழுவை சொல்கிறேன். இது இல்லாமல் உங்கள் பகுதியில் வேறு துளிர்க்கக்கூடிய போத்து ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னாக்க அதையும் நீங்கள் நட்டுக்கலாம். நான் சொன்ன அளவு 2 தென்னை மரத்துக்கு இடையில 8 அடி இடைவெளி, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு ஒதுங்குற இடத்த தென்னை மரத்துக்கு விட்டுறேன்னா 500 படர் மரங்கள் நடலாம். துளிர்க்க வச்சு 6 மாதம் கழித்து மிளகு நாற்றை நடணும். மிளகு நாற்றை நடும் பொழுது மிளகுக்கு குழி எடுக்கிற அந்த நாற்றுக்கு குழி எடுக்க ஒரு மண்வெட்டி ஆழம், ஒரு மண்வெட்டி அகலம். மக்கிய பண்ணை குப்பை அதை அரை குழி வரைக்கும் போட்டு மூடிக்கிறணும். இதோட சூடோமோனஸ், அப்புறமா ட்ரைகோட்ராமா வெரிடி, அசோஸ்பைரிலம், இதெல்லாம் நுண்ணுயிரி உரங்கள். அது பவுடராகவும் கிடைக்குது, திரவ நிலையிலும் கிடைக்குது. பவுடர்னு சொன்னாக்க மூணையும் ஒரே அளவில் கலந்துக்கிறோங்க. திரவ நிலையில் இருந்தாலும் மூணையும் ஒரே அளவில் கலந்துக்குங்க. பவுடராக இருந்துச்சுனாக்க இந்த 4 விரலால் கொஞ்சம் அள்ளி அந்த குழியை தூவி விட்டுக்க வேண்டியது. மிளகு நாற்றை அந்த பிளாஸ்டிக் பையை வெட்டிட்டு நாற்றை கையால் நோண்டி குழியில் எடுத்து வச்சு நல்லா அமுக்கி நீர்ப்பாசனம் பண்ணிட வேண்டியது. இது நடவு செய்யக்கூடிய காலம்னு நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டாக்க மழை சீசனை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்து 2-3 மணி நேரம் பேஞ்சிருக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் மார்கழி தை வரைக்கும் நீங்கள் நடவு செய்யலாம். இந்த சீசனில் வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அதுக்கு வேண்டிய அந்த கிளைமேட் கிடைக்கும், துளிர் வேகமாக வரும், வேகமாக படரும். அந்த மாதிரி படர்ந்து வர்ற சமயத்தில் அந்த படர் மரத்தில் பிடிச்சி நீங்கள் அதில் கட்டி விட்டீங்கன்னாக்க முதல்ல அதை நீங்கள் அதில் படர்றதுக்கு உதவி செய்கிறதுக்கு தான் அதை பிடிச்சி கட்டுறிய. கட்டும் பொழுது அதை ரொம்ப இறுக்கி கட்டக்கூடாது, கொஞ்சம் லூஸ் விட்டு கட்டணும். கட்டும் பொழுது அதுவே என்ன செய்யணுட்டாக்கா பிடிச்சி படர ஆரம்பிச்சிடும். படர்ற இந்த மிளகு ஒரு வருஷத்தில் மேலே போகும்பொழுது கிளப்பிரிய ஆரம்பிக்கும். ஒரு வருஷத்தில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று டிசம்பர் ஜனவரியில் பூ விடும். முதல் வருஷத்தில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று மிளகு கிடைக்கும். ரெண்டாவது வருஷத்தில் கிட்டத்தட்ட நல்லா படந்துடும். படந்ததுக்கு பிறகு பார்த்தாக்க சென்ற இடத்தை விட இந்த வருஷம் அதிகமாக பூ விடும். நல்ல மிளகு போன வருஷத்தை விட ஈல்டு அதிகமாக கிடைக்கும். மூணாவது வருஷத்தில் எல்லாமே மகசூலுக்கு வந்துடும். நல்லா படர்ந்துருக்கிறோம். ஓரளவு மூணாவது வருஷத்தில் நல்ல மகசூல் எடுக்கலாம். கிட்டத்தட்ட மூணாவது வருஷத்தில் நீங்கள் 300 கிலோ காஞ்ச மிளகு எடுக்கலாம். 10வது வருஷத்தில் ஒரு ஏக்கரில் 1 டன் காஞ்ச மிளகு எடுக்கலாம். வருவாய்ங்கிறது 6 லட்சத்துலேருந்து 8 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். அதனால் இந்த செய்முறைப்படி பண்ணிடலாக்கா 10 வருஷத்தில் உங்களுக்கு 1 டன் மிளகு அறுவடை செய்ய முடியும். நல்ல மகசூல். இந்த 1 டன் நான் மிளகு அறுவடை செஞ்சு வந்த வருமானம் எதுக்குலேருந்து வந்துச்சு? தென்னந்தோப்புக்குள்ளேருந்து வந்தது அப்படின்னு சொன்னாக்க தென்னந்தோப்பு தனி. நீங்கள் இதுக்கு பண்ண நீர்ப்பாசனம், இடுபொருள் இதையெல்லாம் தென்னை பயன்படுத்திக்கிட்டு நல்லா வளர்ந்து நல்ல காய்ப்பை உண்டாக்கி நல்ல மகசூலை கிடைக்கும். தென்னந்தோப்புலேருந்து கிடைக்கிற வருமானங்கிறது தனி. சரி, இதுக்கு என்ன இடுபொருள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால், மிளகு விவசாயம் நீண்ட கால பயிர், 40 வருடம். நீங்கள் நான் 25 வருஷமாக அந்த மிளகு பயிரிட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய தோட்டத்தில் நீங்கள் பார்த்தது, காணொலியில் பார்த்தது 25 வருஷத்து மிளகு. 40 வருஷம் இந்த மிளகை நீங்கள் பராமரிக்கலாம். உங்களுக்கு முழு மகசூல் மூணாவது வருஷத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சோன்னா அதுக்கு பிறகு தொடர்ந்து உங்களுக்கு மகசூல் வரும். இதை பராமரிக்கிறதுல இதை பார்க்கும் பொழுது இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணலாம். மிளகு செடியை மிளகை பராமரிக்கிறது அவ்வளவு கஷ்டம் இல்லை. இந்த மிளகுல பராமரிப்பு அப்படிங்கிறது இடுபொருள், பண்ணை குப்பை வருஷத்துக்கு 2 முறை நல்ல வளர்ந்த தூருக்கு ஒவ்வொரு கூட 2 முறை கொடுக்கலாம். அதோட வேற எல்லா பராமரிப்புமே இயற்கை முறையில் வந்துடும். வேற ஜீவாமிர்த கரைசல். பொதுவாக நீர்ப்பாசனங்கிற சமயத்தில் இந்த நீர்ப்பாசனங்கிறது இது எதுக்கு சிறந்ததுன்னுட்டா சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனம் போட்டுனா ஜீவாமிர்த கரைசலை தயார் பண்ணி சொட்டு நீர்லேயே விட்டுடலாம். வெஞ்சுரின்னு ஒரு கருவி இருக்குது, அதில் ஒரு மண்டை இருக்கும். அந்த ஜீவாமிர்த கரைசலை தூக்கி போட்டீங்கன்னாக்கா அது பாட்டில் எல்லா செடிகளுக்கும் தூரில் கொண்டே சேர்த்துரும். ஜீவாமிர்த கரைசல் போய் 15 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து வரக்கூடிய துளிரும் இலையும் அப்படியே பச பச பசன்னு பச்சையாக நீங்கள் தோட்டத்துக்கு போகையிலேயே அந்த இலைகள்லாம் உங்களை பார்த்து சிரிக்கும். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஜீவாமிர்தத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
எளிதாக பயன்படுத்தக்கூடிய, எளிதாக தயாரிக்கக்கூடிய இயற்கை இடுபொருள்ங்கிறது இந்த ஜீவாமிர்த கரைசல். அதை பற்றியெல்லாம் விளக்கிறதுக்கு இப்போ எனக்கு நேரம் இல்லை. அது ஜீவாமிர்த கரைசல் நான் இதில் போட்டியெல்லாம் நம்மாழ்வாருக்கு போட்டு போய் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நிறைய எல்லாம் சொல்லியிருக்காரு. அது எளிதாக தயார் பண்ணி அதெல்லாம் விடலாம். அது இல்லாமல் இந்த மிளகு பூவு டிசம்பர் ஜனவரியில் விடும், ஜூன் ஜூலையில் அறுவடைக்கு வரும். மிளகு மணி நல்லா பருமனாக வரணும்னு சொன்னால் பஞ்சகாவியை தயார் பண்ணி பூ விடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ப்ரே, பூ விட்டதுக்கு பிறகு முடிஞ்சால் 2 ஸ்ப்ரே அடிச்சல்னாக்க வரக்கூடிய மிளகு மணி நல்ல பருமனாக வரும். பருமனாக வர்ற மிளகுக்கு எக்கச்சக்கமான விலை மதிப்பு. பருமனாக வர்ற மிளகுக்கு இங்கே கொச்சின் போர்டெல்லாம் மிளகு ஒதுக்கும் பொழுது நல்ல பருமனாக இருக்கிற மிளகுலாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி எக்ஸ்போர்ட்டுக்கு போகிறதுக்கே விலையே தனி விலை, நல்லா பருமனாக வரும். அதுக்கு பஞ்சகாவியத்தைங்கிறதை ஸ்ப்ரே பண்ணலாம். பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா மீன் அமிலம் தயார் பண்ணி அந்த இதிலே விட்டுடுறது, அந்த சொட்டு நீரில் நம்ம விடலாம். இதெல்லாம் இயற்கை முறை பராமரிப்பு. இந்த இயற்கை முறையில் இதை பராமரிக்கிறது, இடுபொருள் கொடுத்து செய்கிறது அப்படிங்கிறது மிளகு செடியை, மிளகு பயிரை பொறுத்தவரையிலும் ரொம்ப எளிது. இப்போ மற்ற குறுகிய கால பயிர்னு சொன்னாக்க இந்த இயற்கை முறையில் பராமரிக்கிறது உங்களுக்கு சிரமம் இருக்குது. ஆனால் இது நீண்ட கால பயிருங்கிறதுனால இயற்கை இடுபொருள்கள் கொடுத்து பராமரிச்சேன்னாக்க அது நல்லா இருக்கும், நல்ல மகசூலை கொடுக்கும், நீண்ட காலம் அது இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சரி, இதில் வரக்கூடிய பூச்சி நோய் தாக்குதல் அப்படின்னு உண்டா? மிளகு செடி இலையை பிடுங்கி வாயில் வச்சு மென்று பார்த்தீங்களா, அவ்வளவு உரைப்பு உரைக்கும். ஆடு மாடு திங்குமா? ஆடு மாடு அந்த தோட்டத்துக்குள்ளே விட்டு நீங்கள் மேய்க்கலாம், புல்லுகளெல்லாம் திங்கும். மிளகு இலையை ஒரு இலையை கூட தொடாது, அந்த வசதி இருக்குது. அதே மாதிரி மிளகு பழம் பழுத்துருச்சு, அதை நம்ம அறுவடை பண்ணணும், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது. மிளகு பழத்தை இந்த பறவைகள் அது இதெல்லாம் தின்னுட்டு போயிருமா? எந்த குருவியோ வேறு எந்த பறவைகளோ அந்த மிளகு பழத்தை தொடுறதே கிடையாது. நம்ம அறுவடை 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம அறுவடை பண்ணுவோம். அறுவடை பக்குவம் அப்படிங்கிறது என்னன்னுட்டாக்க, மிளகு கொலையில் ஒன்று மஞ்சளாகும், இல்லாட்டி சிவப்பாகும். அது அறுவடை பருவம். அறுவடை பண்ணி அதை எப்படி பதப்படுத்துறது அப்படிங்கிறது வேணா நான் சொல்லிடுறேன். அந்த அறுவடை பண்ணி வரக்கூடிய மிளகை சுடுதண்ணியை காய வச்சுக்கிட்டு ஈச்சங்கூடையில் அதை கொட்டி, அந்த சுடுதண்ணி பெரிய பாத்திரத்தில் இருக்கணும். இந்த ஈச்சங்குடையில் அறுவடை பண்ண மிளகை அதுக்குள்ளே முக்கி ஒரு அரை நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட வேண்டியது. எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த மிளகெல்லாம் ஒரு மேனியாக வந்துடும். இதை கொண்டு போய் காய போட்டேன்னாக்க மிளகு எல்லாம் ஒரு மேனியாக என்ன நேரத்துக்கு வந்துடும்?
நம்ம ஆள் மிளகுனாலே கருப்பாக இருக்கணும்பா. கருப்பாக இல்லாமல் இருந்துச்சுனாக்க மிளகுலே சேர்க்க மாட்டேன். அதுக்காக தான் இது பண்ணுறது ஒழிய மற்றபடி அதுக்கெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி நம்ம இந்த மாதிரி நம்ம அந்த பக்குவம் பண்ணலைன்னு வச்சுக்கிறோங்க, அதில் ஒன்று மஞ்சளாக இருக்கும், ஒன்று சிவப்பாக இருக்கும், இன்னொன்று ஒன்று இருக்கும். அதை வெறுமனை காய போட்டோம்னு சொன்னாக்கா எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. அறுவடை செய்த மிளகை மார்க்கெட்டிங் பண்ண முடியுமா? அதுக்கு எங்கேயாவது விலை கூடுது குறையுது, எந்த விவசாயிகளுடைய பொருளையும் விற்பனை பண்ண போகிற சமயத்தில் அது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. பண்ண முடியுமா? விற்பனை பண்ண முடியுமா? மிளகுக்கு இது வரைக்கும் விற்க முடியலை அப்படிங்கிற பேச்சே வந்ததில்லை. நான் 25 வருஷத்து அனுபவத்தில் மொத மொத அறுவடை பண்ண மிளகை விற்றுத்தேன் இந்த மோதிரத்தை நான் பண்ணி போட்ட ஒரு நினைவாக. இது 1.5 பவுனு. நான் வேறு தங்க நகையெல்லாம் நான் போட மாட்டேன். அது மொத மொத அறுவடை பண்ணி விற்கிற மிளகை ஒரு நினைவாக பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்த மோதிரத்தை நான் பண்ணி போட்டுக்கிட்டேன். மிளகை எல்லா இடத்துலையும் எல்லா ஹோல்சேல் மளிகை கடைக்காரனும் வாங்கிக்கிறேன். அது இல்லாமல் எல்லா மசாலா கம்பெனிக்காரனும், இப்போ நான் பொதுவாக இங்கே திருச்சியில் மசாலா கம்பெனி ராக் ஃபோர்ட்டு அது கொடுப்பேன், பாக்கெட்டு ஹோல்சேல் இருக்கும். எப்போ வேணும் அதெல்லாம் தேங்கி போச்சுங்கிறதுக்கு பிரச்சனைக்கே இடம் இல்லை. உலகம் முழுவதும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய முதன்மையான மசாலா பொருள் எது தெரியுமில்ல? இந்த மிளகு தான். அண்டார்டிகாவில் இருக்கிறவனு இந்த மிளகை பயன்படுத்தியிருக்கிறேன், ஆர்டிக் பிரதேசத்தில் இருக்கிறவனு இந்த மிளகை பிடிக்கிறேன், நடுவில் இருக்கிற யூரோப்பியன் ஆப்பிரிக்கன் எல்லாமே இந்த மிளகை பயன்படுத்துகிறேன். வாஸ்கோடகாமாவே இங்கே வந்து கேரளாவில் இறங்கி எதை வாங்கிட்டு போனார்? மிளகத்தான் வாங்கிட்டு போனார், வாசனை பொருளை வாங்கிட்டு போனார். வெள்ளைக்காரனை நம்ம நாட்டுக்கு வாசனை பொருளை வாங்க வந்தவன் நம்மளை பார்த்து நம்ம இழுச்சாத்தனத்தை பார்த்துட்டு 300 வருஷம் தலையில் மொளையை அரைச்சிட்டு போயிட்டான். வாசனை பொருளுக்கு அவ்வளோ மவுசு இருக்குது உலகம் முழுவதும். விற்க முடியலை போச்சே அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்ல. மார்க்கெட்டிங் ரொம்ப எளிது. இடுபொருளை பற்றி சொல்லிட்டேன். நீர்ப்பாசனம் சொட்டு நீர் பண்ணிக்கிறேங்க. அடுத்து இந்த மிளகு விவசாயத்தில் இன்னொரு வசதி என்னன்னாக்கா நம்ம பராமரிப்பு பண்ணணும். ஆட்கள் இன்னைக்கு வரலன்னா இன்னும் ஒரு 15 நாள் கழித்து கூட நீங்கள் அதை செய்யலாம். அதனால் மிளகு ஒன்றும் பெரிய அளவில் பாதிச்சிடாது. அறுவடையுமே இன்னைக்கு பண்ணலைன்னா ஒரு 10 வருஷம் 10 மாதம் 10 நாள் கழித்து நீங்கள் அறுவடை பண்ணலாம், கெட்டு போயிடாது.
அதனால் ஆள் கிடைக்கும் பொழுது இந்த மிளகு விவசாயத்தை வேலைகளை நம்ம பார்க்கலாம். அந்த வசதியும் இதுக்கு இருக்குது. இப்போ நான் தென்னந்தோப்புக்குள்ளே ஊடுபயிராக படுறதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்திருக்கக்கூடிய விவசாயிகள் பார்த்தா நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வச்சுப்புட்டு இங்கே வந்திருப்பீங்க. அதில் பார்த்தாக்கா மரத்தோப்புகளே நிறையா போட்டிருப்பீங்க. தென்னந்தோப்புகளே பார்த்தோம்னா இப்போ கேட்டோம்னா இப்போ 50 ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறாங்க, 100 ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பெரிய பெரிய விவசாயிகள்லாம் இங்கே வந்திருக்கிறீங்க. மரத்தோப்பு போட்டு வச்சுருந்தீங்கன்னாக்க மரம் நல்லா வளர்ந்த மரங்களில் டிம்பர் மரங்களை தான் அநேகமாக போட்டிருப்பீங்க. 2 கை பருமன் வந்துச்சுன்னா போதும் தண்டு மரம். அதில் நீங்கள் மிளகை ஏற்றி விட வேண்டியது. ஏற்றி விட்டீங்கன்னாக்கா அது மரம். இப்போ நான் சொல்கிறது இந்த தென்னந்தோப்புகளை ஊடு பயிருங்கிறது படர் மரத்தை வருஷம் ஒரு தடவை கவாத்து பண்ணிடுவோம் 15 அடி மட்டத்தில் வச்சு, அதுக்கு மேலே வளர விட மாட்டான். ஆனால் மரத்தோப்பில் வளரக்கூடிய இந்த மிளகு பயிர் மரம் முழுவதும் படரும். படர்ந்துச்சுன்னு சொன்னால் 15 அடியிலேருந்து கிடைக்கக்கூடிய மகசூலை விட மரம் முழுவதும் படர்ந்து கிடைக்கக்கூடிய மகசூல் ரொம்ப அதிகமாக இருக்கும். எக்கச்சக்கமான வருமானம் வரும். பொதுவாக மரங்கிறது 30 வருஷம் கழித்து நீங்கள் அறுவடை பண்ணுற மரம். 30 வருஷம் வரைக்கும் நீங்கள் காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியது அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மிளகை ஏற்றி விட்டீங்கன்னாக்கா வருடா வருடம் நல்ல வருமானத்தை பார்க்கலாம் மரத்தோப்பில். சரி, தரிசு நிலத்தில் இதை போடலாமா அப்படிங்கிற கேள்விகள் ரொம்ப பேருக்கு இருக்கும். ஒன்றும் இல்லை, தென்னந்தோப்பு இல்லை, மரத்தோப்பு இல்லை, தரிசு நிலத்தில் போடலாமா? தரிசு நிலத்தில் போடலாம். போடுறதுக்கு படர் மரம் போத்துகளை நடும் பொழுது அது நிழல் கொடுக்கணும். நான் இன்னும் ஒன்று சொல்கிறதுக்கு நான் விட்டுட்டேன். மிளகுக்கு வேண்டிய சீதோஷ்ண நிலை அப்படிங்கிறது அரை வெயில் அரை நிழல் நீர்ப்பாசன வசதி. அரை வெயில் அரை நிழல் இருந்துச்சுன்னு சொன்னால் நீர்ப்பாசன வசதியினோட அதுக்கு கிடைக்க வேண்டிய மைக்ரோ கிளைமேட்டு கிடைச்சிரும். இப்போ இந்த தரிசு நிலத்தில் நம்ம அதை உண்டாக்கணும். போத்துகளை நட வேண்டியது, நட்டு அது துளுத்து இலைதலையோடு இருக்கும். இதே மாதிரி 8 அடி இடைவெளியில் நட்டுக்கிறங்க அந்த தரிசு நிலத்தில். இந்த போத்தில் இருக்கக்கூடிய இலைதலையோட துளுத்து இருக்கக்கூடிய இந்த படர் மரங்களில் இந்த மிளகு நாத்தை நீங்கள் பயிர் பண்ணணும். இந்த தரிசு நிலத்தில் நீங்கள் இந்த படர் மரத்தில் பயிர் பண்ணி அதுலேருந்து மகசூல் எடுக்கலாம். ஆக தென்னந்தோப்புகளை ஊடு பயிர், மரத்தோப்புகளை மிளகு விவசாயம், தரிசு நிலங்களில் மிளகு விவசாயம், இதெல்லாம் செய்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. அதுக்கு முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது சரியான மிளகு நாற்று, அந்த ரகங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து பண்ணணும். அதே சமயத்தில் நீர்ப்பாசன வசதியில் இடுபொருள்கள் இயற்கை முறையில் தான் பராமரிக்கணும். 40 வருஷத்து பயிர் இயற்கை முறையில் தான் நீங்கள் பராமரிக்கணும். இயற்கை முறையில் பராமரிச்சீங்கன்னாக்கா 40 வருஷம் வரைக்கும் அது செழிப்பாக இருக்கும். பூச்சி நோய் இதை தாக்குறது கிடையாது. அப்படிங்கிறதுனால அந்த உங்களுக்கு அந்த பூச்சி நோய் பிரச்சனை, இந்த இடுபொருள் கொடுக்கறது அது ஒரு காரணம். இயற்கை இடுபொருள் கொடுத்தனால பூச்சி நோய் தாக்குதல் வராது. இந்த முறையில் நீங்கள் பராமரிச்சீங்கன்னாக்க நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இனிமே சமவெளியில் ஒரு மிளகு பயிருங்கிறது சாதாரணமாக எல்லா விவசாயிகளும் பயிரிட்டு நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த பயிர் அப்படிங்கிறத நான் என்னுடைய தோட்டத்தில் நான் நிரூபிச்சிருக்கிறேன். இது இல்லாமல் ஈசாவினுடைய இயக்கத்தின் சார்பாக பல்வேறு கருத்தரங்கங்கள்லாம் நடத்தி கிட்டத்தட்ட 32 மாவட்டங்களில் இந்த மிளகு பயிர் சாகுபடியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டு பயன் பெறுமாறு இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.